நடிகர் jayam ravi அவர்கள் ரீசெண்டாக அவர் நடித்த பிரதர் திரைப்படத்தை பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய போது சில விஷயங்கள் ஓப்பனாக மனம் விட்டு பேசியிருக்காரு. தன்னோட வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் பற்றி மனம் திறந்திருக்காரு. விவாகரத்து விஷயம் வருத்தம் அளிக்குது. சில மாதங்களுக்கு முன்னாடி குடும்பத்தில் சில பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்ததுக்கு சில தனிப்பட்ட காரணங்களால் என்னால் அதை சொல்ல முடியல. என் பசங்களுக்காக நான் எதையும் பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். 1.5 மாதத்துக்கு முன்னாடியே பெரிய முடிவை எடுத்துட்டேன். மனைவிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருந்தேன். அவங்க அப்பாவும் வந்து பேசினாங்க. அப்படி இருக்கையில் விவாகரத்தை பற்றி அவங்க தெரியாதுன்னு எதற்காக சொன்னாங்க அப்படின்னு தெரியல. விவாகரத்து விஷயம் வருத்தம் தான் அப்படின்னாலும் என் சினிமா வாழ்க்கையை பாதிக்காது. அப்பா அம்மா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. என் முடிவை ஏற்றுக்கிட்டாங்க. என்னுடைய மகன்கள் என்னோட தான் இருக்காங்க. என்னுடைய மூத்த பையன்கிட்ட நாங்கள் பிரிவதை பற்றி புரியும்படி பேசியிருக்கேன். ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாரு. உண்மை ஒரு நாள் கோர்ட் மூலம் வெளியே வரும். இந்த கார் வீடு எல்லாமே நான் உழைச்சி ரத்தம் சிந்திச்சு சம்பாதிச்சது. சோறு போடும் ரசிகர்களுக்கு முடிஞ்ச வரை நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பாடகி கெனிஷா பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு பெங்களூரை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. ரொம்ப நல்ல பொண்ணு. நடிகர் ஜீவா ஒரு ஆல்பம் பண்ணாங்க. அந்த ஆல்பம் விழாவில் தான் அவருக்கு ரொம்ப பழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாடகியை தாண்டி அவர் ஒரு சைக்காலஜிஸ்ட். உளவியல் ரீதியாக தன்னோட பேச்சு மூலம் நிறைய பேரை குணப்படுத்திருக்காங்க. நாங்கள் 2 பேருமே சேர்ந்து இலவசமாக சேவை செய்ய ஸ்பிரிச்சுவல் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் இருந்தோம். என்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசுங்க, அந்த பெண்ணை மட்டும் அவதூறாக பேசாதீங்க. நான் வீட்டை விட்டு போனது உண்மைதான். என்னோட காரை எடுத்துக்கிட்டு பணம் கூட எடுக்காமல் போயிருக்கேன். ஏற்கனவே இன்னொரு பொண்ணுடன் இணைச்சு பேசினாங்க. அவங்களுக்கு நிச்சயமாகி போயிட்டாங்க. அதுக்குள்ளே என் மீதை சேர்த்த வாரி இருக்க சிலர் நினைக்கிறாங்க. அதனால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. காரணம் என்னை பற்றி எனக்கு எந்த இடத்த கொடுத்த மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் சொல்லி முடிச்சிருக்காருங்க. Thank you.